Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 4.4ல் மூணாவது கணக்கு பார்க்கலாம். படத்தில் கொடுக்கப்பட்டுள்ள வட்ட நாற்கரம் ABCDயின் அனைத்து கோணங்களையும் காண்க. நம்மளுக்கு இங்கே ஒரு படம் தந்திருக்காங்க. இதில் கோணம் A, கோணம் B, கோணம் C, கோணம் D இதோட மதிப்பு நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அதுக்கு வட்ட நாற்கரத்தின் எதிரெதிர் கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. அதாவது என்னன்னா, இப்போ கோணம் B இதோட எதிர்கோணம் என்னது? D. இதை ரெண்டையும் கூட்டுனா 180 டிகிரி கிடைக்கும். அதே மாதிரி கோணம் A இதோட எதிர்கோணம் கோணம் C, இதை ரெண்டையும் கூட்டினாலும் 180 டிகிரி கிடைக்கும்னு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு தான் நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, அப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டு எக்ஸோட மதிப்பு ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிச்ச பிறகு இதில் பிரதியிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக ஆன்சர் கிடைச்சிடும். ஓகே, முதல்ல கோணம் A இதோட எதிர்கோணம் கோணம் C இதை ரெண்டையும் கூட்டினா 180 டிகிரி. அதை சால்வ் பண்ணிடலாம். கோணம் A கூட்டல் கோணம் C is equal to 180 degree. கோணம் A என்ன கொடுத்துருக்காங்க? 2y கூட்டல் 4 டிகிரி, நடுவில் கூட்டல். இனி கோணம் C என்ன கொடுத்துருக்காங்க? 4y minus 4 degree சமம் இந்த சைடு 180 டிகிரி இருக்கு. இப்போ ப்ளஸ் 4 டிகிரி மைனஸ் 4 டிகிரி கேன்சல். அதாவது ஒரே நம்பர் ஆனால் வேற வேற குறியீடு. அப்போ நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஒய்யை கூட்டலாமா? இங்கே 2 இருக்கு, இங்கே 4, ரெண்டையும் கூட்டினா 6ன்னு கிடைக்கும். ரெண்டுலேயும் ஒய் இருக்கனால ஒய் ஒரு வாட்டி எழுதிருங்க. இந்த சைடு 180 டிகிரி. ஒய் தானே கண்டுபிடிக்கணும், ஒய்யை மட்டும் வச்சுக்கோங்க. Is equal to 180 degree. இனி இந்த 6 பெருக்கல் இருக்கு, சமத்துக்கு அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தெல்லாம் மாறிடும். அப்போ டிவைடருக்கு கீழே 6ன்னு எழுதிருங்க. இப்போ 6ஆம் வாய்ப்பாடு கேன்சல் ஆகும். ஓர் 6 6, மூவாறு 18, பாக்கி இருக்கக்கூடிய 0 அப்படியே எடுத்து எழுதிருங்க. அப்போ ஒய்யோட மதிப்பு என்ன கிடைக்குது? 30ன்னு கிடைக்குது. சரிங்களா? 30 டிகிரி. இப்போ ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இனி எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு கோணம் பியையும் கோணம் டியையும் கூட்டணும். எழுதிக்கலாம். கோணம் பி கூட்டல் கோணம் டி is equal to 180 degree. கோணம் பி என்ன கொடுத்துருக்காங்க? 6x minus 4 degree, நடுவில் கூட்டல். இனி கோணம் டி என்ன கொடுத்துருக்காங்க? 7x கூட்டல் 2 டிகிரி. எழுதிக்கலாம். 7x கூட்டல் 2 டிகிரி is equal to 180 degree. இப்போ எக்ஸை கூட்டலாம். 7ஐயும் 6ஐயும் கூட்டினா 13. அப்போ 13, ரெண்டுலேயும் எக்ஸ் இருக்கனால எக்ஸை ஒரு வாட்டி எழுதிருங்க. அப்புறம் இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ்ஸு. ஒரு மைனஸ்னா கழிக்கணும். 4ல இருந்து 2 கழிச்சா என்னது? 2. அதே மாதிரி ஒரு மைனஸ் இருந்துன்னா கழிச்சு பெரிய நம்பரோட குறியீடை போடணும். 2 விடைக்கு 4 பெருசு தானே, அதோட குறியீடு மைனஸ். கழிச்சா என்ன கிடச்சி? 2ன்னு கிடச்சி. டிகிரின்னு எழுதிருங்க. இந்த சைடு 180 டிகிரி. இனி 13x இங்கே வச்சுக்கலாம். இங்கே என்னது இருக்கு? 180 டிகிரி. மைனஸ் 2 டிகிரி அங்கே போச்சுன்னா ப்ளஸ் 2 டிகிரியாக மாறிடும். ஓகே, இப்போ 13x is equal to 180ஐயும் ரெண்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? 182 டிகிரின்னு கிடைக்கும். இப்போ எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும், எக்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. இங்கே 182 டிகிரி 13 பெருக்கல்ல இருக்கு, இங்கே வந்து வகுத்தலாம் மாறிடும். அப்போ டிவைடட் பை 13. இப்போ 13ஆல வகுக்கலாம். ஓர் 13 13, இங்கே ஓர் 13 13. அப்போ பாக்கி இங்கே என்னது இருக்கும்? 5 இருக்கும். இப்போ இது 52. 13ஐயும் 4ஐயும் பெருக்குனா 52ன்னு கிடைக்கும். 4 13 52. அப்போ 4ன்னு எழுதிக்கலாம்.
அப்போ பாக்கி என்னது இருக்குது? எக்ஸ் ஈக்குவல் டு மேலே 14 மட்டும் இருக்குது. அப்போ எக்ஸோட மதிப்பையும் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ரெண்டு மதிப்பையும் இதில் பிரதியிட்டால் நம்மளுக்கு எல்லா கோணத்தோட மதிப்பும் கிடைக்கும். ஓகே, பிரதியிடலாம். கோணம் ஏ ஃபஸ்ட்டு 2 இன்டு ஒய்யோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? 30ன்னு கண்டுபிடிச்சோம். அப்போ 30 டிகிரி கூட்டல் 4 டிகிரி. ரெண்டையும் 30ஐயும் பெருக்குனா 60ன்னு கிடைக்கும். 60 டிகிரி கூட்டல் 4 டிகிரி. 60ஐயும் நாலையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? 64 டிகிரி. அப்போ கோணம் ஏயோட மதிப்பு 64 டிகிரி. இனி கோணம் பி கண்டுபிடிக்கலாம். 6 இன்டு எக்ஸோட மதிப்பு 14 டிகிரி, அடுத்த மைனஸ் 4 டிகிரி. பெருக்கலாம். 6 4 24. அப்போ 4 பாக்கி 2. ஓர் ஆறு ஆறு, ஆறுக்கு கூட ரெண்டை கூட்டினா என்ன கிடைக்கும்? 8ன்னு கிடைக்கும். அப்போ 84 டிகிரி மைனஸ் 4 டிகிரி கழிச்சா என்ன கிடைக்கும்? 80 டிகிரின்னு கிடைக்கும். அப்போ கோணம் பியோட மதிப்பு என்னது? 80 டிகிரி. இனி கோணம் சி கண்டுபிடிக்கலாம். 4 இன்டு ஒய்யோட மதிப்பு 30 டிகிரி மைனஸ் 4 டிகிரி. ஓகே, நாலையும் ஜீரோயும் பெருக்குனா 0 தான். அடுத்து நான் மூணு 12. அப்போ 120 டிகிரி மைனஸ் 4 டிகிரி. 120லேருந்து 4 கழிச்சா 116 டிகிரின்னு கிடைக்கும். இதுதான் கோணம் சியோட மதிப்பு. இனி கோணம் டி கண்டுபிடிக்கலாம். 7 இன்டு எக்ஸோட மதிப்பு என்ன? 14ன்னு கண்டுபிடிச்சோம். அடுத்த கூட்டல் 2 டிகிரி. 7 4 28. அப்போ 8 பாக்கி 2. ஓர் 7 7. ஏழுக்கு கூட ரெண்டை கூட்டினா 9. அப்போ 98 டிகிரி கூட்டல் 2 டிகிரி. 98ஐயும் ரெண்டையும் கூட்டினா 100ன்னு கிடைக்கும். அப்போ கோணம் டியோட மதிப்பு என்னது? 100 டிகிரி. இவ்வளோ தான் இந்த சம்.